ஐயா துணை. akila jothi ஆன்மீக சேனல் நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். சென்ற பதிவினுடைய தொடர்ச்சியை இப்போது அறிவோம். தலை கீழாகவும் கால் மேலாகவும் தானம் மாறி பிறந்திருக்கும் நீசனை பார்ப்பதற்காக நடந்து சென்ற ஈசரை நந்தி வழிமறித்து நின்று கூறுவார், இறைவா, தலைகீழாக பிறந்திருக்கும் இந்நீசன் தானம் மாறி பிறந்திருக்கின்றான் என்று தாங்கள் கூறுகின்றீர்கள். ஆனால் தானம் அங்கு அழியவில்லை, இங்கேயே அழிந்து விட்டது. ஐம்புலன்களையும் அடக்கி பல்லாண்டு காலங்களாக தங்களை நோக்கி தவம் இருக்கும் தவசுவிகளுக்காக கூட இடம்பெயராத தாங்கள் தானம் மாறி பிறந்திருக்கும் இந்த கொடியவனை பார்ப்பதற்காக இருந்த தலம் விட்டு இளகி வந்திருக்கின்றீர்களே இறைவா என்றார். அதாவது கலி என்பது எத்தகைய தன்மை வாய்ந்தது என்பதற்கு ஒரு சிறிய அடையாளத்தை தான் இந்த நிகழ்விலே நாம் அறிகின்றோம். பரம்பொருளாக இருக்கக்கூடிய இறைவன் கூட தன் இருப்பிடம் விட்டு எழுந்து செல்கின்றார் என்றால், சாதாரண மனிதர்களாகிய நம்மை கலி எந்த அளவுக்கு பாடாய்படுத்தும், எந்தெந்த விதங்களில் நமது வாழ்க்கையை கெடுத்துவிடும் என்பதை நாம் உணர்ந்து கொள்ள வேண்டும். எனவே கலி என்கின்ற பெரும் இருளுக்குள் நாம் அகப்படாமல் இருக்க வேண்டுமானால் இறை அருள், அதாவது தெய்வ பலம் என்கின்ற ஒளி இருந்தால் மட்டுமே முடியும். அப்படியானால் இறையருள் என்ற ஒளியை நாம் எவ்வாறு பெறுவது? அதற்குண்டான வழிமுறையைத்தான் ஐயா வைகுண்ட பரம்பொருள் akilathirattu Ammanai ஆகமத்திலே தெளிவாக கூறியிருக்கின்றார்கள். உலக மக்கள் அனைவரும் ஊழ்வினை, கலி போன்ற பாவ வினைகளுக்குள் அகப்படாமல் நல்வாழ்வு வாழ்வதற்கு ஐயா வைகுண்ட பரம்பொருள் சுட்டி காட்டியிருக்கும் எளிய வழிமுறை என்னவென்றால், தினமும் ஒரு நேரமாவது ஐயா வைகுண்ட பரம்பொருளை ஒரே மனதாக வழிபட்டு வருவதுதான் என்பதாகும். அங்கு இங்கு என்று பலதரப்பட்ட இறை வழிபாடுகளை தவிர்த்து ஒரே மனதாக ஐயாவை வழிபட்டு வருபவர்களுக்கு பொய் இல்லை, பிசாசு இல்லை, பில்லியின் வினைகளில்லை, நொய் இல்லை, நோவும் இல்லை, நொம்பல துன்பம் இல்லை, தொய் இல்லை இறைகளில்லை, சுருட்டுமாஞாலம் இல்லை, மை இல்லை உலகத்தோரே, வாழுங்கள் ஒரே நினைவால் என்றார். இவ்வாறு ஒரே மனதாக ஐயா வைகுண்ட பரம்பொருளை வணங்கி வருவதனால் நமது அனைத்து விதமான தீவினைகளும் நீங்க பெற்று இறுதியில் அழியாத வாழ்வான தர்மபதியுக வாழ்வையும் அடைவோம் என்கின்ற ஐயா வைகுண்ட பரம்பொருளின் அறிவுரையை நாம் என்றென்றும் நினைவில் வைத்துக் கொள்ள வேண்டும். தானம் மாறி பிறந்திருக்கும் நீசனை பார்ப்பதற்காக தாங்கள் இருந்த இடம் விட்டு எழுந்து வந்ததினால் பூவுலகில் நல்லவை மறைந்துவிடும், தீயவை பெருகும், மனுநீதம் குன்றிவிடும், குறித்த காலத்தில் மழை பொழியாமல் நாடு பாழாகிவிடும், சாஸ்திர வேதங்களை பாழ்படுத்தி இறை சிந்தனைகள் மறைக்கப்பட்டுவிடும் என்று கூறி நந்தி சிவபெருமானை அழைத்து கொண்டு கைலையங்கிரி சென்றார். புதுமையான முறையில் பிறந்திருக்கும் இந்நீசன் பற்றிய விவரங்களை நாம் அறிந்து கொள்வோம் என்று கூறி சிவபெருமான் சாஸ்திரங்கள் வேதங்கள் ஆகியோரை வருவித்து, நீங்கள் உடனடியாக சென்று நமது கணக்கராகிய சித்திரபுத்திரரை அழைத்து வாருங்கள் என்று கூற அவர்களும் உடனடியாக சித்திரபுத்திரரை அழைத்து வந்தார்கள். அப்போது சிவபெருமான் கூறுவார், இப்போது புதுமையான முறையில் பிறந்திருக்கும் இந்நீசன் பற்றிய விவரங்களை தாங்கள் எடுத்துரைப்பீர்களாக என்றார். உடனே சித்திரபுத்திரர் சாஸ்திர பலன்களையெல்லாம் துல்லியமாக கணித்து கூறலானார். முந்தைய குரோணியின் ஆறாவது துண்டம் கலிநீசனாக பிறவி எடுத்துள்ளது. நிலம், நீர், நெருப்பு, காற்று, ஆகாயம் என்கின்ற பஞ்ச பூதங்களினால் ஆன இவனது உடலை மூச்சு காற்று பிராணசக்தியாக மாறி இயக்கிக் கொண்டிருக்கும். முந்தைய யுகங்களில் அசுரர்களாக பிறந்திருந்தவர்களை அழித்த நாராயணருக்கு இவன் மிகவும் கொடியவனாக இருப்பான். தனது முந்தைய பிறவிகளில் திருமால் நான்கு முழ உயரமும் ஒரு தலையுடனும் கூடிய மனித சிங்க உருவமாக சூத்திரமாக தோன்றி வந்து நம்மை வதைத்தார். ஆகையால் அன்றைக்கு அவர் உதித்து வந்த அதே அளவில் நாமும் நான்கு முழ உயரமும் ஒரு தலையுடனும் சென்று அவருடைய திறத்தை நாம் பார்ப்போம் என்ற வேகத்தில் இந்நீசன் தலைகீழாக பிறந்திருக்கின்றான்.
என்கின்ற விவரத்தை சித்திரபுத்திரர் ஈஸ்வரிடத்திலே கூறினார். அப்போது சிவபெருமான் கூறுவார், இவனுடைய ஆயுள் காலம், வலிமை, குணநலன்கள் ஆகியவற்றையும் கூறுமாறு சித்திரபுத்திரரை கேட்டுக்கொண்டார். இதனுடைய தொடர்ச்சியை நாம் அடுத்த பதிவிலே அறிவோம். ஐயா துணை.